மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி யோசுவா 3ஆம் அதிகாரம் 5வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செல்கிறோம். இந்நாளிலே நடக்கப்படுகிற ஒவ்வொரு திருச்சபை ஆராதனையும் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுங்கப்பா. நடத்துகிற உம்முடைய தேவதாசர்களை கர்த்தர் எடுத்து வல்லமையை பயன்படுத்துங்க. ஆராதனைக்கு வருகிற உம்முடைய மக்களை தடைகளை நீக்கி பத்திரமாய் கொண்டு வாங்கப்பா. தேவ ஊழியர்கள் ஜெபம் செய்யும் பொழுது கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்ற வார்த்தையின்படியாக அற்புதங்கள் அதிசயங்கள் ஒவ்வொரு திருச்சபையிலும் நடக்கட்டும். இரட்சகரையும் உயர்த்தி உம்முடைய வேலைக்காரனை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தயவாய் ஆராதனையை மிஸ் பண்ணாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.